Hi hello friends, welcome to my YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அருமையான கோவக்காய் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வேர்க்கடலை போட்டு இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறோம். இப்போ பச்சை வேர்க்கடலை வாங்கிட்டு வந்தாச்சு. அதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காவையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். கோவக்காய் வந்து பிபிக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதை நம்ம வீக்லி ஒன்ஸ் ஆச்சு எடுத்துக்கணும். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கோவக்காவை நல்லா கலரி விட்டுக்கோங்க. இதை நல்லா எண்ணெயிலே வதக்கணும். இதுக்கு தண்ணிலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நான் எடுத்திருக்க மெஷர்மெண்ட்டுக்கு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இதை நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஒரு 5 to 7 minutes வேகிற வரைக்கும் மூடி வைங்க. இப்போ திருப்பி நம்ம 7 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு வெந்து வந்திருக்கிறது நல்லாவே தெரியும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இது திருப்பி நல்லா கலரி விட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. அந்த மிளகாய்த்தூள்லாம் எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா கலரி விட்டுக்கலாம்.
அந்த கோவக்காவை பண்ற விதத்துல பண்ணோம்னா கண்டிப்பா அவருக்கு பிடிக்கும். அந்த கோவக்காய் வந்து பிபிக்கு ரொம்ப நல்லது.
Okay.
One of the very beautiful vegetable for blood ப்ரெஷருக்கு. அந்த
நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை நல்லா தோல் எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில். வேர்க்கடலையை இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க.
கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தாளிச்சிட்டு கோவக்காய் வெங்காயம் எல்லாமே வதக்குறோம். இறக்கும் போது வேர்க்கடலை பொடி பொடி எடுத்து இறக்குனீங்கன்னா அதோட டேஸ்ட் வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு வந்து அந்த கோவக்காய்க்கு ஒரு டேஸ்ட் இருக்கு.
லாஸ்ட்டாக நம்ம இறக்கும்போது வேர்க்கடலை பொடி போட்டு இறக்குனா அந்த பொரியலோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. இந்த ஆப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஆப் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.